Hezbollah தலைவருக்கு சென்னையில் வீரமரண பேனர், உள்ளே இறங்கிய தோவால். கடந்த ஒரு மாத காலமாக Hezbollah இயக்கத்தை கதிகலங்க வைத்து வருகிறது இஸ்ரேல். சமீபத்தில் தான் துப்பாக்கி படத்தில் ஒரே நேரத்தில் 12 தீவிரவாதிகளை விஜய் மற்றும் கேங் சுடும் காட்சி போன்றே ஒரே நேரத்தில் சொல்லி வைத்தார் போன்று Hezbollah பயங்கரவாத இயக்கத்தினர் வாக்கி டாக்கி மற்றும் பேஜர் தாக்குதலுக்கு உள்ளாக்கினர். இதில் 20க்கும் மேற்பட்டோர் பலியாகினர். அதனைத் தொடர்ந்து Hezbollah பயங்கரவாத இயக்கத்தினர் இருக்கும் பெய்ரூட்டில் இஸ்ரேல் தொடர் ஏவுகணை தாக்குதல்களையும் வான்வழி தாக்குதல்களையும் நடத்தி வருகிறது. Hezbollah அமைப்பை முடிக்கும் வரை ஓய மாட்டோம் என கங்கணம் கட்டி தாக்குதல்களை நடத்தி வருகிறது இஸ்ரேல். இஸ்ரேலின் தாக்குதல்களை தாக்குப்பிடிக்க முடியாமல் Hezbollah பயங்கரவாதிகள் தலை தெறித்து ஓடுகின்றனர். அது மட்டுமின்றி எந்த நேரத்தில் எப்படி தாக்குவார்கள் என குழம்பி போயுள்ளார்கள் Hezbollah மற்றும் ஹமாஸ் பயங்கரவாத இயக்கத்தினர். கடந்த சில நாட்களுக்கு முன்புதான் Hezbollah ட்ரோன் பிரிவு தளபதி இஸ்ரேல் தாக்குதலில் கொலை செய்யப்பட்டார். அவரின் இறுதி ஊர்வலத்திற்கு பிறகு ஈரானின் குத்தூஸ் படையின் உறுப்பினர் உட்பட Hezbollah தலைவர்கள் பலரும் பங்கரில் பதுங்கியுள்ளனர். இப்படிப்பட்ட நிலையில் Hezbollah பயங்கரவாத இயக்கத்தின் தலைவர் ஹசன் நஸ்ரல்லா கடந்த வெள்ளிக்கிழமை கொலை செய்யப்பட்டார். அவர் தங்கியிருந்த இடத்தை குறிவைத்து இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் ஹசன் நஸ்ருல்லா கொலை செய்யப்பட்டார். இது உலகம் முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இஸ்ரேல் ராணுவம் F-35 போர் விமானங்களை வைத்து இந்த தாக்குதலை அரங்கேறி இருக்கிறது. ஈரானின் உளவாளி ஒருவர்தான் தாக்குதல் நடப்பதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்பு நஸ்ரல்லாவின் இருப்பிடம் குறித்து இஸ்ரேலிய படைகளுக்கு தகவல் கொடுத்துள்ளார் என்ற செய்திகள் உலா வருகிறது. மத்திய கிழக்கு நாடுகளில் ஒன்றான லெபனானில் இருந்து Hezbollah என்ற பயங்கரவாத அமைப்பு இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தி வந்தது. Hezbollah அமைப்பின் தலைவராக 1992 முதல் ஹசன் நஸ்ரல்லா இருந்து வந்தார். அந்த நாட்டின் அறிவிக்கப்படாத அதிபராகவும் செயல்பட்டு வந்தார். 2 நாட்களுக்கு முன் லெபனானின் பெய்ரூட் பகுதியில் அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றில் அவர் பதுங்கி இருந்த போது இஸ்ரேல் ராணுவத்தால் ஏவுகணை வீசப்பட்டு கொல்லப்பட்டார். இதனால் 32 ஆண்டுகளாக குடைச்சல் கொடுத்து வந்த Hezbollah அமைப்புக்கு முடிவுரை எழுதப்பட்டிருப்பதாக இஸ்ரேல் கூறி வருகிறது. இந்த நிலையில் சென்னை மீர்சாஹிப்பேட்டை பகுதியில் பள்ளிவாசல் அருகே ஹசன் நஸ்ருல்லாவுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக பேனர் வைக்கப்பட்டிருக்கிறது. இதில் இடம்பெற்றுள்ள வாசகங்கள் உள்நாட்டு பாதுகாப்பு விவகாரங்களை கவனித்து வரும் போலீசாருக்கு சவால் விடும் வகையில் உள்ளன. உலகத்தின் மாபெரும் வீரன், இஸ்ரேலுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்து வந்த Hezbollah தலைவர் வீர மரணம் அடைந்தார் என பேனரில் புகழாரம் சூட்டப்பட்டு அஞ்சலி செலுத்தப்பட்டுள்ளது. இது தற்போது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. சமீபத்தில் தான் சென்னை ராயப்பேட்டை பகுதியில் இசப் உத் தாஹிர் பயங்கரவாத அமைப்புக்கு ஆள் சேர்த்து ரகசிய பயிற்சி மையம் நடத்தியது அம்பலத்துக்கு வந்தது. இது தொடர்பாக NIA எனப்படும் தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் விசாரித்து வருகின்றனர். தற்போது ஹிஸ்புல்லா பயங்கரவாத அமைப்புக்கு ஆதரவாக குரல் எழுந்துள்ளதால் ராயப்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளில் பயங்கரவாத அமைப்புகளின் ஆதரவாளர்கள் பலர் இருக்கலாம் என்ற சந்தேகம் போலீசாருக்கு எழுந்துள்ளது. இது தொடர்பாக ரகசியமாக விசாரணையும் நடத்தி வருகின்றனர். மேலும் அஜித் தோவாலின் கீழ் சென்னை முழுவதும் கண்காணிக்க ரகசிய டீமை அமைத்திருக்கிறாராம்.